வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. முதல்ல ஒரு நல்ல செய்தி சொல்லிடுவோம். ஏன்னா இப்போ பரபரப்பில் இருக்கிறது நம்ம விஷால் பற்றிய செய்தி. உடல்நலம் இல்லாமல் இருக்கார். உண்மைதான். ஒரு மனிதன் உடல்நலம் இல்லாமல் இருக்கும்போது அவனை ஊனப்படுத்தக்கூடாது. அவன் அதனால தான் போனான், அவன் இதனால தான் இந்த ஆராய்ச்சியெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அதனால தான் நான் அதை பற்றியெல்லாம் எதுவுமே சொல்கிறதில்ல. உடல்நலம் இல்லையா, உடல்நலம் இல்லாமல் போயிட்டார், அதுக்கு என்ன காரணம், இப்படி தான் சொல்ல முடியுமே தவிர அதுக்கு வலிந்து கண்டுபிடிக்கிற மாதிரி பிடிக்கிற மாதிரி ஒருத்தனை இழிவுபடுத்துறது, அதை விட மனித கொலை வேறு எதுவுமே கிடையாது. உயிரோடு இருக்கும்போது சாகடிக்கிற வேலை அது. அதை நம்ம செய்யலை, வேண்டாம். வெள்ளிக்கிழமை அவருடைய ரிசல்ட்டு தெரியுது. அதாவது இவருக்கு என்ன காரணம், என்ன அடிப்படை என்ன, இவருக்கு எங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற இது ரிசல்ட்டு வெள்ளிக்கிழமை கிடைக்குது. அதற்கு பிறகு இவருக்கு எங்கே கொண்டு போய் மருத்துவமனை, எந்த மருத்துவமனையில் சேர்த்தா குணமாகலாம் அப்படிங்கிறத நடிகர் ஆர்யா, அப்புறம் வாசுகி பாஸ்கர், இளையராஜாவுடைய அண்ணன் பொண்ணு, இவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறாங்க. அது உண்மைதான். அதை பற்றி இதை சொல்லலாம். ஏன் இதை சொல்கிறதுக்கு வேறு என்ன சொல்லலாம். இப்போ மனசளவில் அவர் நல்லா இருக்கார். அவருக்கு தூக்கம் வரலை, நைட்டு பூரா தூக்கம் வரல, தூக்கம் வரலைன்னு கஷ்டப்படும் பொழுது அவங்களுடைய மேனேஜர் மற்றவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த தூக்க மாத்திரையவே கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு அளவு கடந்த தூக்க மாத்திரை போட்டதுனால அவர் உடல்நலம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. சரி, சீக்கிரமே அவர் விரைவில் குணமடைந்து நடிப்புக்கு வருவாருங்கிற ஒரு நல்ல செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிட்டு அடுத்து நம்ம செய்திக்கு போவோம். அப்பா அப்படி உட்காந்துருக்காரு. பிள்ளை கமல்ஹாசன் இங்கே இப்படி கையை கட்டிக்கிட்டு நிற்கிறாரு. ஏன்னா நீ உன் முடிவில் தான் இருக்கியா, முடிவாக தான் சொல்கிறியா? ஆமாங்க ஐயா, முடிவாக தான் சொல்கிறேன். படிக்க போக மாட்டேன். நான் படித்து என்ன ஆக போகுது, எனக்கு படிப்பே ஏறலையே, அண்ணங்க தான் படிச்சிருக்காங்களே எனக்கு பதிலாக, அவங்க இப்போ படித்து போட்டு நான் என்னை சினிமா துறையில் என்னை கலைத்துறையில் விட்டுருங்க ஐயா, அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. சரி, முழு மனசை நீ சொல்கிறதா இருந்தால் நான் நாளைக்கே உன்னை கொண்டு ஏற்பாடு பண்ணுறேன், உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு அப்பா சீனிவாசன் சொல்கிறார். இவர் இப்போ சந்தோஷத்தில் சரிங்கய்யா அப்படின்னு இவர் சொல்லிடுறாரு. அடுத்த நாள் ஔவை டி.கே. சண்முகம் வீடு கூட்டிகிட்டு போகிறார் பிள்ளைய. என் பிள்ளை அவன் வந்து நடிக்கணும், கலை உலகத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுறான். நானும் வாக்கு கொடுத்துட்டேன். என் மற்ற பிள்ளைகளெல்லாம் வக்கீல் அது இதுன்னு இருக்கும்போது இவன் மட்டும் ஏன் இந்த மாதிரி ஆசைப்படுறான்னு தெரியலை. சரி, இவனை அவன் அவன் இஷ்டப்படியே விட்டுருவோம் அப்படின்னு அண்ணாச்சிட்ட சொல்லுறாரு. அண்ணாச்சிட்ட சொல்லிவிட்டு இவன் உங்கள் பொறுப்பு அப்படின்னு கையில் பிடிச்சி கொடுத்துட்றாரு. நம்ம உலகநாயகனுக்கு சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம். அடுத்த நாள் அங்கே வர்றாரு, அண்ணாச்சி வீட்டுக்கு வர்றாரு. அண்ணாச்சி வீட்டுக்கு வந்த உடனே வேறு எங்கேயும் கூட்டிகிட்டு போகல, நேராக கையை பிடிச்சிக்கிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறார். கோயிலுக்கு கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறார். உட்கார வச்சு நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே சொல்லணும்னு சொல்லி தேவாரம் திருவாசகம் இதை சொல்லி கொடுக்குறாரு. சொல்லு தேவாரம் திருவாசகம் அப்படின்னு அது பூரா சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா சமூக அண்ணாச்சி வந்து அவங்க வந்து ஆஸ்திகத்தில், அதுவும் சைவர்கள் அவர்கள் ஆஸ்திகத்தில் ரொம்ப அந்த காலத்துலலாம் நீங்கள் பார்க்கணும்னா அவங்கள்ட்ட தான் அந்த திருவாசகம் இந்த மாதிரி நிறைய கேட்கலாம். அப்போ கமல் சார் சொல்கிறாரு, அவர் இது நான் வந்து ஐயங்கார் பையன், எனக்கு இந்த சைவ சமய இதெல்லாம் எனக்கு தெரியாது, தேவாரம் திருவாசகம்லாம் எனக்கு தெரியாது, ஐயங்கார் வீட்டு பையனுக்கு எப்படி தெரியும், நான் அந்த பக்கம் போனதே இல்லையே, அதுவும் ஐயங்கார் வீட்டு பையன், வைணவம் தான் தெரியணும், வைணவ விஷ்ணுவை பற்றி தான் தெரியணும். ஆனால் அவர் வந்து எனக்கு சிவனை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு. ஆனால் நான் எதையுமே தயங்கலை, எதுக்கும் தயங்கலை, மயங்கலை, கற்றுக்கிட்டேன். அதையும் கற்றுக்கிட்டேன், மற்ற இந்து சமய அந்த இதையும் கற்றுக்கிட்டேன். அது கூட மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களுடைய தேமாவணியும் கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் கற்றுக்கிட்டதுனால எனக்குள்ள ஒரு பெரிய அறிவு வளர்ந்தது, தமிழ் அறிவு வளர்ந்தது, தமிழ் மீது ஒரு பற்று வந்தது. ஆகையினால தான் அதற்கு பிறகு எனக்கு கல்வி போதிக்கிறதுக்கு, கல்வி போதித்த முழுமையாக கல்வியை போதித்தவர் வந்து அண்ணாச்சி தான். இதனால தான் அவருடைய என்னுடைய படங்களில் வந்து அவருக்கு அர்ப்பணம் போட்டு சமர்ப்பணம் பண்ணுவேன் போட்டு. அப்படி சில படங்களுக்கு, நான் தயாரித்த படங்களுக்கு அண்ணாச்சி பேர் இருக்கும், அதை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நான் யார், உலகநாயகன் கமல்ஹாசன் சொல்கிறாரு. இதை பதிவும் பண்ணியிருக்காரு, நான் அந்த மாதிரி சொன்னது அப்படிங்கிறத பதிவும் பண்ணியிருக்காரு.
இப்போ வந்து அவர் 6 வயசில் அவர் வந்து களத்தூர் கண்ணம்மாவில் நடித்து அவார்டு வாங்கினார். அந்த வயசுலேயே அவார்டு வாங்கினார். அதுவும் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 12 வருஷத்துக்கு அவருக்கு எந்த விதமான நடிப்பும் இல்லை, எந்த விதமான இதுவும் இல்லை. இந்த மாதிரி போய்கிட்டு இருந்தது. அப்போ அண்ணாச்சியோட இந்த நாடகம் இதெல்லாம் போய்கிட்டு இருந்த காலகட்டம். அப்புறம் அண்ணாச்சியினுடைய டிகே அண்ணாச்சியினுடைய டிகே சண்முக அண்ணாச்சியினுடைய அந்த நாடக கம்பெனியெல்லாம் மூடப்பட்டது. மூடப்பட்டவுடனே அங்கே இருக்கவங்கெல்லாம் எங்கே போகிறது? நாடகத்தை விட்டால் சினிமாவுக்கு தான், அட்லீஸ்ட் ஒரு துணை நடிகர் வேடமாவது கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருந்தாங்க. அப்போ நம்ம கமல் சார் வந்து அவருக்கு வந்து டைரக்ஷன் அண்ட் கொரியோகிராஃபி இதில் தான் ரொம்ப அவருக்கு ஆர்வமாக இருந்தது. அவர் இந்த டான்ஸ் மாஸ்டர் அதில் போய் கிளாஸை சேர்ந்து தான் அந்த கெண்டைக்கால் வந்து முறிஞ்சு போய் அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அவருக்கு வந்து இந்த டான்ஸ் அந்த கொரியோகிராஃபர் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட போய் சேர்ந்தார். தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட போய் சேர்ந்த பிறகு அப்போ வந்து ஒரு அடலசன் பருவம்னு சொல்லலாம். அப்போ தான் இங்கெல்லாம் மீசை லேசாக முளைக்குது, கொஞ்சம் வயசு தெரியுது, அடல்ட்டு வந்துட்டார், வயசுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறது தெரியுது. நான் அப்போ என்ன, இவர் வந்து இந்த டான்ஸ் மாஸ்டர்கள் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால எந்தெந்த ஷூட்டிங்க்கு யார் யார் அனுப்பலாம், மற்ற இதெல்லாம் அனுப்பலாங்கிறதெல்லாம் அவர் பிரித்து அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இவரை நம்ம டைரக்டர் எஸ்பி முத்துராமன் பார்த்துட்டாரு. ஆனால் இந்த மாதிரி மாஸ்டர்கிட்ட ஒரு புதுசாக ஒரு பையன் சேர்ந்துருக்கிறானே, நல்லா தான் இருக்கான் அப்படின்னு அவர் மனசில் யாருக்கு வந்து ஒரு நோக்கம் வரும்ல, நல்ல பையன் பார்த்தவொடனே இவனுக்கு எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் முடிவு பண்ணிக்கிட்டார். ஆனால் அவரால் என்ன செய்ய முடியும்? யாராவது வாய்ப்பு கொடுத்தா இந்த மாதிரி சிபாரிசு பண்ணுவார், அவ்வளோதானே. அந்த காலகட்டத்தில் கோவிந்தன்னு சொல்லி ஒருத்தர், அவர் டிசைனர், பப்ளிசிட்டி டிசைனர், அவருக்கு வந்து படம் எடுக்கணும்னு ஆசை. அன்பு தங்கைன்னு அந்த படத்துக்கு பேர் வச்சாங்க. அந்த அன்பு தங்கைக்கு தயாரிப்பாளர் வந்து நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, அவர் வந்து குகநாதன் அந்த ஒரு பொறுப்பை கொடுத்தாரு. தயாரிப்பு வேலை எழுந்ததெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி பொறுப்பை கொடுத்தாரு. குகநாதனுக்கு ஒரு ஆசை, இந்த படத்தை வந்து எஸ்பி முத்துராமன் டைரக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அதில் வந்து முத்துராமன், ஆர் முத்துராமன் நடிகர் ஹீரோ, ஜெயலலிதா வந்து ஹீரோயின் அந்த படத்தில். அப்போ குகநாதன் வந்து எஸ்பி முத்துராமன்ட்ட நீங்கள் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை, அம்மாட்ட கேளுங்க, மேடத்திட்ட கேளுங்க, அவங்க யாரை லைக் பண்ணுறாங்களோ அவங்க டைரக்ட் பண்ணட்டும், அப்போ தான் நல்லது அப்படின்னு சொல்லி முத்துராமன் அவர்கிட்ட சொல்கிறாரு. மேடத்திட்ட கன்சல்ட் பண்ணுறாங்க. அப்போவே ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அந்த காலகட்டத்திலேயே. அப்போ இந்த மாதிரி இப்போ யார் இதை டைரக்ட் பண்ணலாம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு குகனான்ட்ட கேட்கும்போது, அந்த மாதிரி எஸ்பி முத்துராமன்கும்போது, அவர் நான் எங்கள் மாமா படத்தை அவர் அசோசியேட்டாக இருந்திருக்காரு, எனக்கு சரியாக தான் இருக்கும், அவரை நீங்கள் டைரக்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அப்போ தான் அந்த படத்துக்கு கோரியோகிராஃபர் யாருன்னு சொல்லலையே, டான்ஸ் மாஸ்டர் யாருன்னு சொல்லலையே, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் முத முத ஜெயலலிதாவுக்கு ஆட்டத்தை சொல்லிக் கொடுக்குறாரு. அவங்க ஏற்கனவே பரதம் தெரியும், ஆனால் அந்த சினிமாவில் எப்படி வரணும்னு தெரியாது இல்லையா? அவங்க வந்து புத்த மதத்தை ஆதரிக்கிற மாதிரி ஒரு டான்ஸு ஸ்டெப் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கதையாசிரியர்கள்லாம் கூடி முடிவு பண்ணுறாங்க. சரி, அப்போ இந்த புத்த சிறுவனா புத்த துறவியாக நடிக்கிறது யார், யாரை போடலாம் அப்படின்னா டான்ஸ் மாஸ்டர் தெரிஞ்சவங்களை தான் போடணும், டான்ஸ் தெரிஞ்சவங்களை தான் போடணும். அப்போ எல்லாம் ஏகமானதான் என்ன சொல்கிறாங்கன்னா, கமல் நீங்களே பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. கமல் வந்து முதல் முதலாக புத்த துறவி வேஷம் போட்டு நடிக்கிறாரு. அந்த அம்மா ஆடுது, டான்ஸ் ஆடி கமலை பார்க்குது. அப்படி அந்த மாதிரி ஒரு சீன் எடுத்திருந்தாங்க. முத முத சந்தித்த அந்த சந்திப்பு பிற்பாடு எப்படி மாறுச்சு அப்படிங்கிறதெல்லாம் சரித்திரம். எவ்வளவு விரோதத்தன்மையோடு அவங்க குரோதத்தன்மையோடு கமல்ஹாசனை வாட்டி வளவெடுத்தாங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதுக்கெல்லாம் வளைந்து கொடுக்காமல், பணிந்து போகாமல், நான் செஞ்ச நீதி என் பக்கம் இருக்குது, நீதி எனக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்லி போராடி வெற்றி பெற்றவர் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன்கிறத இந்த இடத்த ஞாபகப்படுத்திட்டு அவருடைய இளமை காலம் இது இப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணுறேன். நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் திரும்பி வந்த பிறகு தான் நமக்கு அப்பப்போ நிறைய புதிய செய்திகள்லாம் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில முக்கியமான செய்திகள்லாம் சொல்கிறது நல்லது தானே. அது சொன்னால் நமக்கும் ஒரு நினைவில் வந்த மாதிரி இருக்கும், மறக்க மாட்டோம். மற்ற வெட்டி செய்திகளை சொல்கிறதுக்கு இந்த மாதிரி செய்திகளை சொல்லுங்கள் அப்படின்னு சிலர் சொன்னதுனால தான் நான் இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறேன். ஒரு சின்ன ஒரு செய்தியை சொல்லிவிட்டு நாளைக்கு சந்திக்கலாம்னு இருக்கேன். அதாவது டாய்லெட் நடிகை பாத்ரூம் பார்வதி அப்படின்னு நம்ம பார்வதிக்கு, நடிகை பார்வதிக்கு மலையாள பட உலகத்தை சேர்ந்த இந்த அம்மா இது தொழிற்சங்கம் இருக்கு இல்லையா, அதாவது நடிகர்கள் சங்கம், அதை சேர்ந்தவங்க கேலி பண்ணுறாங்க.
ஏன் கேலி பண்ணுறாங்கங்கிறத அந்த அம்மா சொல்லுது, பார்வதி சொல்லுது. பார்வதி திருவோத்து தைரியமான கருத்துக்களை எல்லாம் சொல்லக்கூடிய பொண்ணு அது. அது சொல்லுது என்னன்னா, இந்த வெளிப்புற அவுட்டோர் ஷூட்டிங்கெல்லாம் போகிறோம்ல, அப்போல்லாம் இந்த பாத்ரூம் வசதி சரியில்லை. வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ப்ராஸ்டேட்டு இந்த மாதிரி வியாதிகள்லாம் இருக்கலாம். அவங்கெல்லாம் கஷ்டப்படுத்தாமல் நீங்கள் வசதி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துனாங்க. இதனால இந்த சக மெம்பர்கள் இருக்காங்க பாருங்கடா, அவரை வந்து பாத்ரூம் பார்வதின்னு கூப்பிட்றாங்களாம். இது நல்லதுக்கா? இப்படி ஒவ்வொரு நல்லதுக்கு அந்த மாதிரி நல்லது தான் சொல்லுது. அதுக்கு இந்த மாதிரி பேர் பட்ட பேரெல்லாம் வச்சு இங்கே கிண்டல் பண்ணுறாங்க. சரி, பார்க்கலாம், நாளை சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.